அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்தாலும் எங்களிடம் பாபா சாஹேப் என்ற வார்த்தையை திருப்பி திருப்பி விதைத்தவர், ஜெய்பீம் என்ற வார்த்தையும் விதைத்தவர். அண்ணல் இன்று இல்லை. அதே போல அன்னியார் அவர்கள் இன்று புதிய ஒரு கட்சியை, அன்னியார் அவர்களுக்கும் சென்னை பல்கலைக்கழகமும் மற்றும் தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி SC/ST ஆசிரியர் சங்கமும் அதே போல தமிழ்நாடு பறையர் பேரவையும் அன்னியாருக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.
நினைவேந்தல் உரைக்கு நன்றி. அடுத்ததாக Doctor A Joseph, A to J மக்கள் சேவை மையத்தினுடைய நிறுவனர் டாக்டர் ஏ ஜோசப் அவர்கள் பாபா சாஹேப் குறித்த பாடலை அந்நியார் கை கரங்களில் போஸ்டரை வெளியிடுகிறார். அடுத்து அந்நியாருக்கு நினைவேந்தல் பரிசு வழங்குகிறார். அருமை உறவுகளே, சமத்துவ தலைவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தவுடன் என் நண்பன் ஆம்ஸ்ட்ராங் மறைந்து விட்டார், என் நண்பன் ஆம்ஸ்ட்ராங் மறைந்து விட்டார் என்று ஊடகங்களிலே ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலைக்காக நீதி கேட்டவரும் பாபா சாஹேப் ambedkar வழியில் பட்டியலின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சமத்துவ தலைவரை நேசித்தவருமான மருத்துவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த வருகை புரிந்திருக்கிறார்கள். பாபா சாஹேப் ambedkar உடைய உண்மையான கொள்கை சித்தாந்தத்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் மத சிறுபான்மை மக்களுக்கும் ஒற்றுமையை உருவாக்கி அந்த மூன்று சமூகங்களும் இணைந்து இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று பாபா சாஹேப் சொன்னதற்கிணங்க இன்றைக்கு சமத்துவ தலைவருடைய எண்ணத்தை நினைவேற்ற சமத்துவ தலைவருடைய நண்பன் என்று அண்ணன் இறந்தவுடன் அண்ணனுக்காக கவலை உற்ற தோழர், அண்ணனுடைய உற்ற தோழரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய சார்பாகவும் நினைவேந்தல் குழுவினுடைய சார்பாகவும் வருக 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 என இரு கரங்கள் வரவேற்கிறோம். அடுத்ததாக பேராசிரியர் லட்சுமணன் அவர்களை நினைவேந்தல் உரையாற்ற அழைக்கிறேன்.
ஜெய் பீம். அனைவருக்கும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம் முன் ஒரு வரலாறு புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. மறைந்த தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை 2007இலிருந்து எனக்கு நன்கு தெரியும். அதே போல நான் அதிகமாக அரசியல் அதிகாரத்திலிருந்து விலகி இருக்கக்கூடியவன். இருப்பினும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களிடம் மட்டும்தான் நான் நெருங்கி பழகினேன். அவருடைய இறப்பு மிகப்பெரிய இழப்பு. அது அவர் இங்கு விதைக்கப்பட்டிருக்கிறார் ஒரு வரலாற்றை கட்டமைப்பதற்காக. இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த வரலாற்றை நாம் மிக வீரியமாக அன்னி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி ஒரு அரசியல் சக்தியாக உருவாக்கி தமிழகத்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.
அருமை சகோதரர்களே, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். கொஞ்சம் வாலண்டியர்ஸ் கொஞ்சம் ஸ்டேஜை கிளியர் பண்ணி கொடுங்க. அந்நியார் அவர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு அமருங்க. அந்நியாரோடு யாரும் தயவு செஞ்சு புகைப்படம் பிடிக்காதீங்க. கொஞ்சம் கட்டுப்பாட்டோட நடந்துக்குங்க. கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம் மேடையை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க. பின்னால நிக்கிறவங்க தயவு செஞ்சு மேடையை விட்டு கீழே இறங்குங்க. சைடில் நிக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. தண்ணி தண்ணி வேணுமாங்க? தண்ணி கொடுப்பா, தண்ணி இருக்கா பாருங்க. தண்ணி கெடுப்பா, தண்ணி தண்ணி. கொஞ்சம் மேடையை விட்டு அவங்க கொஞ்சம் வாலண்டியர் கோஆபரேட் பண்ணுங்க. கொஞ்சம் மேடையை விட்டு கீழே இறங்குங்க. அடுத்ததாக சமத்துவ தலைவருடைய உற்ற நண்பராகவும் சமத்துவ தலைவர் மிகவும் நேசித்த கலைஞருமான சமத்துவ தலைவருக்காகவே அவரோடு பல கொள்கை பாடல்களை பாடி ஒரு தேர்ந்த அம்பேத்கரியவாதியாக சமத்துவ தலைவரோடு பயணித்த புரட்சி பாடகர் இந்த வடக்கு மண்டலத்தினுடைய கலையான, மண்ணினுடைய கலையான கானா இசையை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்ற அன்பு அண்ணன் கானா பாலா அவர்கள் இப்போது உங்கள் மத்தியிலே நினைவேந்தல் உரையாற்றுவார்கள். கொஞ்சம் மேடையை கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க.
எஸ்சிபிசி ஒற்றுமை சொல்லு.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
எஸ்சிபிசி ஒற்றுமை ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
எஸ்சிபிசி ஒற்றுமை வாழ்க வாழ்க வாழ்க.
ஓங்குக ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
எஸ்சிபிசி ஒற்றுமை ஓங்குக ஓங்குக.
எஸ்சிபிசி ஒற்றுமை வாழ்க வாழ்க வாழ்க.
சமத்துவ தலைவரின் லட்சியமாம் லட்சியமாம் எம்பிசி எஸ்சி ஒற்றுமை.
சமத்துவ தலைவரின் எம்பிசி எம்பிசி எம்பிசி.
குறுக்கிடாதனா.
ஓங்குக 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 ஓங்குக.
ஏன் போட்டா ஒன்னா ஒன்னா பண்ணும். வாழ்க வாழ்க வாழ்கவே. எஸ்சிபிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, மைனாரிட்டி ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எஸ்சிபிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, மைனாரிட்டி ஒற்றுமை. வாழ்க வாழ்க வாழ்கவே. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர்.
தலைவர்களை தவிர மத்த எல்லாரும் கீழே போங்க. அருமை சொந்தங்களே, ஒரு முக்கியமான செய்தி. பாபா சாஹேப் ambedkar அவர்கள் ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் என்கின்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அந்த ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை எழுதுகின்ற பொழுது பாபா சாஹேப் ambedkar சொன்னார், பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் மக்களும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். 1942ஆம் ஆண்டு இச்செய்தியை குறிப்பிட்டார். தமிழகத்திலே பாபா சாஹேப் ambedkar 1944ஆம் ஆண்டு தமிழகத்திற்கு வந்திருந்த பொழுது பாபா சாஹேப் ambedkar சென்னையிலே குறிப்பிட்டார், பட்டியல் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்து இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்கள் என்று சொன்னார். அதை போல 1948ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்திலே பாபா சாஹேப் ambedkar பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியலின மக்களும் ஒன்று சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னார். பாபா சாஹேப் ambedkar பேசுகின்ற போது சொன்னார், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு யார் எதிரி என்று தெரியவில்லை, அதே போல பட்டியல் மக்களுக்கும் யார் எதிரி என்று தெரியவில்லை, அவர்கள் இரண்டு பேரும் இணைந்து ஒருங்கிணைந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற களத்திலே பயணித்தால் மட்டும்தான் அவர்களுக்கு முன்னால் இருக்கிற இடர்பாடுகள் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று பாபா சாஹேப் தெரிய வரும் என்று பாபா சாஹேப் ambedkar சொன்னார். அந்த கனவை தான் நம்முடைய சமத்துவ தலைவர் மேடை தோறும் முழங்கி வந்தார். மேடை தோறும் வன்னியர் மக்களும் பட்டியல மக்களும் ஒன்று சேர வேண்டும் என்று முழங்கி வந்தார். அதனால்தான் சமத்துவ தலைவர் மறைந்தவுடன் நம் மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னுடைய நண்பன் ஆம்ஸ்ட்ராங் என்று சொன்னார். என்னுடைய நண்பன் ஆம்ஸ்ட்ராங் இந்த மண்ணை விட்டு மறைந்திருக்கிறார் என்று சொன்னார். என்னுடைய அன்பு நண்பன் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு நீதி கிடைக்காமல் நான் விடப்போவதில்லை என்று தொடர்ந்து மக்கள் களத்திலே போராடி வந்தார். அத்தகைய தலைவர் இன்றைக்கு சமத்துவ தலைவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கு வருகை புரிந்திருக்கிறார். பாபா சாஹேப் ambedkar உடைய பிள்ளைகளாக சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய தம்பிகளாக நாங்கள் அவரை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றுவார். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினைவேந்தல் உரையாற்றுவார்.
ஹலோ. கனத்த இதயத்துடன் என்னுடைய இனிய நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றேன்.
நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பூர்வகுடி மக்கள் ஒன்று சேர வேண்டும், இந்த மக்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய பயணத்தை தொடங்கினார். கடந்த ஆண்டு கொடூரமான முறையிலே நம்மை விட்டு அவர் பிரிக்கப்பட்டார். அதற்கு முன்பாக பல முறை என்னுடன் நேரடியாக கருத்துக்களை சொல்லி எப்படியாவது இந்த மக்களை நாம் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தை தொடர்ந்து சொல்லி வந்தார். இன்று தமிழ்நாட்டில் பூர்வகுடி மக்கள் என்றால் ஒன்று பட்டியலின மக்கள், அடுத்து வன்னியர் மக்கள், அடுத்தது மீனவர் மக்கள், மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் அதிக அளவிலே மண்ணின் மைந்தர்கள் பூர்வகுடி மக்கள். நாம் நம்மை இவ்வளவு காலமாக படிப்பறிவு இல்லாத, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல், மதுவுக்கு அடிமையாக்கி தொடர்ந்து நம்மை வாக்கு வங்கிகளாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் நம்மை நடத்தி வருகிறார்கள் என்று இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆழமான ஒரு கருத்து அது. இதை எப்படி நாம் கையாள வேண்டும் என்று பல முறை நாங்கள் பேசியிருக்கின்றோம், பல முறை பேசியிருக்கின்றோம். சமீபத்தில் ஒரு டேட்டா, ஒரு தரவு என்னிடம் வந்தது. தமிழ்நாட்டில் சமுதாயங்கள் அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சமுதாயம் எந்த தொகுதியில் இருக்கின்றார்கள் என்று ஒரு தரவு.
அந்த தரவின்படி தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகளில் 62 சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது வன்னியர் சமுதாயம். 42 சட்டமன்ற தொகுதிகள் அதிகமாக இருப்பது பட்டியலின சமுதாயம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது எல்லாம் இதையெல்லாம் இந்த தரவில் எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டிலே 130 சட்டமன்ற தொகுதிகளில் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலே நாம் ஆட்சிக்கு வரலாம், நாம் ஆளலாம். இது அடிப்படை உண்மை. ஆனால் நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் ஏவிவிட்டு காலங்காலமாக நாம் ஏதோ எதிரி போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்த இரு சமுதாயங்களும் முன்னேறாமல் கூலியாக படிப்பறிவில்லாத மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு வாக்கு வாக்கு, அவ்வளவுதான். இதற்காகத்தான் எங்களுடைய ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் ambedkar அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்களை எங்களுடைய வழிகாட்டிகள், அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் எந்த கருத்து வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது. இடையிலே சூழ்ச்சிகள் செய்து நம்மை பிரித்து ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள், இதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். எதற்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும்? இதைத்தான் தொடர்ந்து நண்பர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மைய கருத்து, ஆழமான கருத்து இது. நாமும் முன்னேற வேண்டும். ஏதோ ஏதோ முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், எந்த பதவி எந்த பதவி எல்லாம் இல்லை, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு சமூக நீதி வேண்டும்.
பூர்வகுடி மக்கள் நாம் முன்னேற வேண்டும், படிப்பு வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும். நம் மண்ணில் யார் யாரோ ஆண்டு கொண்டிருக்கின்ற சூழல், சூழ்ச்சி செய்து, ஆனால் அந்த சூழ்ச்சியெல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி, அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து. அது அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நானும் இணைந்தோம். ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் நம்மிடம் இல்லை, ஆனால் அவருடைய எண்ணங்கள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வெல்லும், வெல்லும். அது மறுபேச்சு கிடையாது, மறுபேச்சு கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் இன்று இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், நிச்சயமாக அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய முழு ஆதரவை நாங்கள் தருகின்றோம். இன்று ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். அந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவிக்கின்றேன். இந்த இயக்கம் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அடிமட்ட கொள்கை, சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கை நிச்சயமாக இயங்கும். நாம் முன்னேற வேண்டும். நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும். இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும். இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும். நமக்குள் எந்த பிரச்சனையும் வேண்டாம், எந்த சர்ச்சையும் வேண்டாம். அதில் நான் மிக கவனமாக நான் இருக்கின்றேன், மிக கவனமாக நான் இருக்கின்றேன். அதை மீறி எங்கே அங்கு ஒன்று இங்கு ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் முதல் வேலையாக அங்கே சென்று அதில் நான் அந்த பிரச்சனைக்கு நான் தண்ணியை ஊற்றுகின்றேன். ஒரு நாள் ஒரு சிலர் அதை எண்ணெயை ஊற்றுகிறார்கள். என்னுடைய எண்ணம் இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் வளர வேண்டும், வாழ வேண்டும். கிராமத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன, அதே குடிசை தான், ரெண்டு பேரும் அதே குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான், அதே கோமணம் தான் கட்டிட்டு இருக்கிறான், அதே ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கிறான், அதே கஞ்சியோ கூட தான் குடிச்சிட்டு இருக்கிறான். படிப்பறிவு இல்லை. சாயங்கால நேரம் போனா தண்ணியை சாராயத்தை குடிச்சுக்கிட்டு நாசமா போயிட்டு இருக்கிறாங்க.
தேர்தல் வந்ததுன்னா உடனே வருவாங்க, பிபி எடுத்துன்னு வருவாங்கல்லாம். தேர்தல் முடிச்ச உடனே போயிடுவாங்க. இன்னைக்கு நாங்க அரசியல் பேச வரல நான். ஆனால் ஒரே ஒரு கருத்து நான் சொல்லணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் 23. இரண்டாவது அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் 21. இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு கிட்டத்தட்ட 44 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த இந்த இரண்டு சமுதாயங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்தார்கள்? இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றும் செய்யல, ஒன்றுமே செய்யல. அதுலயும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் புரோட்டோகால் பார்த்தா மொத்தமா இருக்குது திமுக இருக்குது 34, 35 அமைச்சர்கள். 35வது புரோட்டோகால் யாருன்னா பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர். 34வது புரோட்டோகால்.